அனைவருக்கும் வணக்கம். அப்பாவுக்கு 6ஆம் ஆண்டு நினைவஞ்சலின்னு நேற்று போட்டிருந்தேன். சரி போய் ஏதாவது ஒரு கோயிலில் தான் கொண்டு போய் திதி கொடுத்துட்டு வருவோம், பக்கத்தில் உள்ள கோயிலில். சரி இந்த வட்டம் வந்து பாபநாசம் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு நாங்கள் கிளம்பும்போது மணி 12 1 மணி இருக்கும்.
ஏ பாப்பா எந்திரி சிவனே.
சாப்பாடு மட்டும் கொஞ்சமாக சாப்பாடு இட்லி இதுகளை செஞ்சு எடுத்துக்கிட்டு அக்கா, நான், தங்கச்சி, தம்பி 4 பேர் மட்டும்தான் கிளம்பியிருந்தோம். வண்டிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோம் நானும் அக்காவும் எல்லாருமே. சரின்னு வண்டி வந்துருச்சு. சரி வீட்டில் விளக்கு பொருத்தி குலசாமி கோயிலுக்கு காணிக்கையை வச்சுட்டு கிளம்புவோன்னு சொல்லிட்டு தம்பி விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தான். காணிக்கையை வச்சு நம்ம குலசாமி கோயிலில் எங்கே போனாலும் நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு தான் நம்ம வெளியே போகணும். அதனால் இன்றைக்கி தம்பி தீபாராதனை காமிச்சு குலசாமியை வேண்டிக்கிட்டோம். காணிக்கை காசு வச்சு கும்பிட்டு முடித்தாச்சு. நானும் என் மனசில் எந்த போகிறப்ப எந்த தடங்களும் வரக்கூடாது அப்படின்னு மனசில் வேண்டிக்கிட்டு கிளம்பிட்டோம். வண்டி கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. சரி எல்லோரும் அவங்கவுங்க லக்கேஜ் எடுத்துக்கிட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். தம்பி பார்த்திங்கன்னா என்னுடைய வீல் சேரு என்னையும் கூட்டிக்கிட்டு இறங்குனா. லாஸ்ட்டாக தான் நான் போனேன்.
ஏ வீல் சேரை தூக்குடா டேய்.
இந்த உங்கள் வீல் சேரை தூக்குறதுக்கு
கடைசி வரைக்கும் என்னைய கூட்டிகிட்டு போய் திருப்பி கூட்டியாந்து விடந்தண்டிக்கும் என்னைய விட்டு அவன் எங்கேயுமே போகலை, என் கூடவே தான் இருந்தான்.
நீ இறங்கு பாப்பா, இல்லைன்னா இங்கிட்டு வா.
வீல் சேரை தூக்கிட்டு தூக்குறது, இறக்குறது, ஏறுறது, நானே வேணான்னு சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேயான். தூக்கிட்டு இறங்கிட்டியான்.
எடுத்துட்டு வரேன்.
சரி நம்மளும் பைய பைய இறங்குவோன்ட்டு நானும் பைய இறங்குனேன். கீழே இறங்குறது தான் எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஏறி இறங்குறது தான். ஆனால் எப்பயுமே நான் வந்து ஏறி இறங்க மாட்டேன். எப்போயாச்சும் ஒரு தடவை தான் ஏறி இறங்குவேன். மற்றபடி கீழே எனக்கு எந்த வேலையுமே கிடையாது. நான் கீழே போகிறதோ வரதோ வச்சுக்கிறவே மாட்டேன். எப்போயாச்சும் கரண்டு ஒரு டோட்டல் ஆஃபோ மற்றபடி எதுவும் முக்கியமான விஷயம்னா தான் நான் கீழே இறங்குவேன். சரி இன்னைக்கு கீழே வண்டி கொஞ்சம் தள்ளி தான் நின்றது. வீல் சேரில் உட்காந்தேன். தம்பி தான் என்னைய தள்ளிக்கிட்டே போனான். அவன் தான் எனக்கு எங்கன தோதா நிப்பாட்டி எப்படி ஏறுவேன் என்னான்ற வசதிகள் பூரா அவனுக்கு தான் தெரியும். அதனால அவன் இந்த தோதை பார்த்து என்னைய வண்டியை நிப்பாட்டி என்னைய கூட்டிக்கிட்டு போனான். அவன் வரலைன்னா நானும் போயிருக்க மாட்டேன் அந்த இடத்துக்கு. எல்லோரும் வண்டியில் ஏறியாச்சு நல்லபடியாக. ஏறிட்டு நீ போகையில் ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயிலில் போய் சாமியை விளக்கு சூடம் பொருத்தி சாமியை கும்பிட்டுட்டு நம்மளுடைய ஜேர்னி தொடங்கிருச்சு. போய்கிட்டு இருந்தோம். போய்கிட்டே நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வந்து எனக்கு இந்த வெளியே போகிறதுனாலே கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எந்த விதமான சிந்தனையோ மனக்கவலையோ எதுவுமே இருக்காது. போகிற வழியில் நம்ம அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே நம்ம பாட்டுக்கு போகலாம். நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. 2 நாள், ஒரு நாள் தான். வெள்ளிக்கிழமை நைட் நாங்கள் கிளம்புனோம். சனிக்கிழமை நைட் ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு. சரி, போகிற வழியில் ஒரு டீயை சாப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மணி 3:30 இருக்கும். ஒரு கடையில் நிப்பாட்டி எல்லாருமே ஆளுக்கு ஒரு டீ குடித்தோம். டீயை குடிச்சிட்டு பழையபடி நம்மளுடைய ஜேர்னி தொடங்கிருச்சு. குளு குளுன்னு அப்படி ஒரு காற்று. இப்போ நேராக பார்த்தீங்கன்னா குற்றாலம் தான் போக போகிறோம். குற்றாலத்தில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பாபநாசம் போகணும். இப்போ நேராக குற்றாலம் தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். நல்லபடியாக குற்றாலம் வந்து சேர்ந்தாச்சு. இப்போ பாருங்கள், கூட்டிகிட்டு வர்றது தங்கச்சி வீட்டுக்காரும் அவ்வளோ ஒரு ஹெல்ப்பாக இருந்தார் எங்களுக்கு. ஏற்றுறது இறக்குறது அப்படின்னு சொல்லி நல்லா உதவி பண்ணார். தம்பி தான் என்னை தள்ளிக்கிட்டே வந்தான். கடைசி வரைக்கும் என்னைய விடவே இல்லை. வண்டியில் ஏற்றுறது இறக்குறது, எங்கே போனால் நான் வரல அப்படின்னு சொன்னாலும் வா நான் தான் கூப்பிட்டு போகிறேன்ல வான்னு சொல்லி என்னைய வற்புறுத்தி அவன் தான் கூப்பிட்டு போனான். வேடிக்கை பார்த்துட்டே போனேன். நான் வந்து எங்கேயுமே வெளி இடங்களுக்கு ஜாஸ்தி போகவே மாட்டேன். எனக்கு போகிறதுல விருப்பமும் இருக்காது. அதனால் நான் வீட்டிலையே தான் இருப்பேன். வீட்டிலையே தனிமையாக இருக்கணும்னு தான் ரொம்ப ஆசைப்படுவேன். அதனால் நான் அந்த கூட்ட கும்பல்கள்லாம் போகிறதெல்லாம் எனக்கு அவ்வளோ விருப்பமாக இருக்காது. இப்போ கொஞ்ச காலமாக தான் நான் வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்கிறேன். குற்றாலத்துக்கு இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் நான் வர்றேன். குளிக்க போகலான்னு சொல்லி இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படி கூட்டு போகிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி கூட்டு போய் குளிக்க வைக்கிறதுன்னு. அங்கேயும் தம்பி தான் கூட்டு போனான். வீல் சேரில் வச்சு தள்ளிக்கிட்டே கூட்டு போனான். கூட்டு போய் குளிக்கிற இடம் வரைக்கும் என்னைய கூட்டு போய் நிப்பாட்டிட்டு வந்துட்டேன். அப்புறம் அக்கா தான் என்னைய தள்ளிக்கிட்டு கூட்டிகிட்டு போச்சு. ரொம்ப நேரம் என்னால் குளிக்க முடியல. குளிர் வேறு பயங்கரமாக இருந்துச்சு காலையில். ஏன்னா நாங்கள் வந்தது வந்து 3:30 மணி 4 மணி இருக்கும் நாங்கள் இங்கே வரையில். குளிக்கும் போது சரியான குளிர் எனக்கு. அப்படியே ஒரு மூச்சு திணறல் மாதிரி எனக்கு இதாகிடுச்சு. அதனால் ரொம்ப நேரம் நான் குளிக்கலை. ஒரு 10 நிமிஷமோ 5 நிமிஷம் தான் செத்தவோட நின்றுட்டு வெளியே ஓடியான்ட்டேன். கூட்டத்தில் போய் நம்ம போய் நின்றுக்கிட்டு நம்மளை எங்கிட்டாவது கையை மிதித்து காலை மிதிச்சிட்டாங்கன்னா ஒன்றும் சரி வராது அப்படின்ட்டு பாப்பா குளிக்கவே மாட்டேன்ட்டா, தண்ணி பக்கமே வரமாட்டேன்ட்டா. அவளை கூட்டிகிட்டு போகிறதே வந்து குளிக்க வைக்கிறதே பெரிய பாடாக இருந்துச்சு. வா பாப்பா குளிக்க போவோம்னு சொன்னதுக்கு அழுதுருச்சு, நான் வரமாட்டேன்னு சொல்லி அழுதுருச்சு. சரி அவள் அம்மா வரட்டும்னு சொல்லிட்டு அந்த அவளை செத்த நேரம் வெளியே நிப்பாட்டிட்டு நாங்கள் குளிக்க போயிட்டோம். அக்கா என்னைய பையன் கூட்டிகிட்டு போச்சு குளிக்கிற இடத்துக்கு. நான் அப்புறம் அதுக்கப்புறம் இறங்கி தவந்து குளிக்கிற இடத்துக்கு போயிட்டேன். குளிக்கிற இடத்துல பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. இந்த கூட்டத்துக்குள்ளே தான் அக்கா என்னைய விலக்கி கூட்டிகிட்டு போச்சு. நீ உட்காந்து குளி, செத்தவளோ உட்காந்து குளின்னு சொல்லி. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்கேன்னு. உள்ள கூட்டத்துக்குள்ளே அவ்வளோ ஒரு நெருக்கடியில் இருக்கேன். உள்ள 5 நிமிஷம் குளிச்சுட்டு வெளியே ஓடியான்ட்டேன். பார்க்கவே அழகாக இருந்தது. அந்த அருவி கொட்டுறதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம குளிக்க நான் போகிறத விட சுற்றி பார்த்த விஷயங்கள் தான் எனக்கு வந்து மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு நம்ம வெளியே போனோம்னா அந்த எந்த இடத்த பார்த்தாலும் நமக்கு ஒரு அதிசயமாக நமக்கு தோணும் அந்த இடத்த பார்க்கும்போது. எனக்கு அது மாதிரி தான் மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. சரி அங்கே என்னால் குளிக்க முடியல. இந்த சின்ன பிள்ளைங்க உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. அந்த இடத்துல போய் செத்தோட தண்ணி வடிஞ்சிச்சு. அந்த பிள்ளை செத்தோட நகர்ந்துக்கப்பான்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய நகர விட்டு நான் அந்த இடத்துல உட்காந்து, தண்ணி ரொம்ப வரல. ஏன்னா அந்த பெரிய அருவியில் போய் என்னால் உட்காந்து குளிக்க முடியல. சரி இங்கனக்குள்ளே போகிற தண்ணிக்கு உட்காந்துருப்போமேன்னு சொல்லி செத்தோட அந்த தண்ணியில் உட்காந்து விளையாண்டுக்கிட்டு உட்காந்துருந்தோம். அப்பவும் நான் அவளை கூப்பிட்டேன், பாப்பாவை கூப்பிட்டேன். பாப்பா வரவே மாட்டேன்ட்டா. தண்ணியில் சரியான என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு. வெளியே வரவே மனசே இல்லை, அப்படி ஒரு குளியல். ஆனால் ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எல்லாருமே வெளியே வந்துட்டோம். என் தங்கச்சி தான் என்னை கூட்டிகிட்டு வந்தா. குரங்கு பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி சுற்றி வந்துச்சு. எனக்கு பயமாக இருந்தது, என்னமோ செஞ்சிருமோ என்னமோண்டு. ஆனால் பார்க்க பார்க்க அம்புட்டு ஒரு அழகாக இருந்துச்சு அந்த குரங்கை பார்க்கையில. அவ்வளோ நிறையா குரங்கு. அப்புறம் தம்பி வந்து என்னைய குளிச்சுட்டு அவன் வந்து என்னைய வெளியே கூட்டிகிட்டு வந்தான். காருக்கு போகணும்ல, காரில் போகிறதுக்காண்டி என்னைய அவன் தான் கூட்டிகிட்டு வந்தான் பழையபடி. அவன் இல்லைன்னா கட்டாயமாக நான் எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா மேடு பள்ளம் ஏற்றி இறக்கும்போது அக்காவாலேயோ தங்கச்சினாலேயோ முடியாது. அவன் இருந்தால் தான் சரியாக வரும். அருவியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எனக்கு போய் பார்க்கும்போது புதுசாக தெரியுது, அவ்வளோதான். வண்டிக்கு போனோம். சரி ஏறுங்கப்பான்ட்டு வண்டியில் போயிட்டு போகிற வழியில் டீ சாப்பிட்டுக்குருவோம்னு சொல்லிட்டு போயிட்டோம். நாங்கள் போய் தான் அங்கே தான் போய் போகிற வழியிலே ஒரு கடையில் டீயை சாப்பிட்டோம். டீயை சாப்பிட்டு நேராக பாபநாசத்துக்கு கிளம்பிட்டோம்.
நல்ல ஒரு இதமான காற்று போகையில். பாபநாசம் என்ட்ரன் ஆயாச்சு. சரி, இப்போ திதி கொடுக்கணும்ல, அதுக்கு என்னன்னு விசாரிக்கணும் அப்படின்றதுக்காண்டி நாங்கள் இறங்கிட்டோம். கோயிலுக்கு முன்னாடியே நாங்கள் இறங்கிட்டோம். இறங்கிட்டு விசாரிச்சுக்கிட்டே போனோம். அப்புறம் கோயிலுக்குள்ளே தான் போய் ஐயரை பார்த்து பேசி கொடுக்குறதுக்கு எல்லா ஏற்பாடுமே பண்ணி ரெடி ஆயாச்சு. நான் வீல் சேர்லேயே அங்கனக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருந்தேன். சுற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு. பாபநாசம் அந்த தாமிரபரணி ஆறதெல்லாம் குளிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். அங்கே தான் ரொம்ப நேரம் உட்காந்து நான் வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருந்தேன். இந்த தாமிரபரணி ஆற்றுல குளிச்சுட்டு வர்றவங்கள பார்த்துக்கிட்டே நான் உட்காந்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அது படி பார்த்தாலே ஏறி இறங்க முடியாது. எங்களை மாதிரி ஆளுகள்லாம் போகிறதுக்கு ரொம்ப சிரமம், போக முடியாது. வயசானவங்களுமே போக முடியலை. பைய பைய தான் போய் குளிச்சுட்டு வந்தாங்க. நான் பார்க்குறதோட சரி அப்படியே திரும்பிக்கிட்டோம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அப்பா இறங்குன இடத்துல தான் இருந்திருக்காங்க.
எங்களை மாதிரி ஆளுகள்லாம் ஏறி இறங்க முடியாது.
தண்ணி எவ்வளவு தண்ணி நிக்கி.
சரின்னு அப்புறம் திதி கொடுக்குற இடத்துக்கு போய் ஐயரை பார்த்து பேசி காசு இதெல்லாம் கொடுத்துட்டு
இது படிப்பற கல்லு கல்லா இருக்கும்.
எல்லாருமே போனோம். எங்களுக்கு எல்லாமே அன்றைக்கி தோதா அமைஞ்சது. ஐயர் எல்லாமே ரெடியாக பார்த்தோம். ஒவ்வொரு நேரம் வந்து நமக்கு எதுவுமே சாதகமாக அமையாது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே சாதகமாக அமைஞ்சது. இன்னைக்கு தோதுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே சாதகமாக இருந்தது.
பூஜை காரியங்கள்
அக்கா வீட்டுக்காரர் தான் கூட வர்றாரு. இவர் தான் எங்கள் அக்கா வீட்டுக்காரு. பின்னால் வர்றது என் தங்கச்சி, என் தங்கச்சி வீட்டுக்காரு. ஐயர் உட்காந்துருக்காரு. இவங்ககிட்ட தான் கேட்டு விசாரித்தோம். இங்கே தான் கொடுக்குறதாக சொன்னாங்க. சரின்ட்டு குளிச்சுட்டு தாமிரபரணி ஆற்றுல தண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. செம்பில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தான். தம்பி தான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தான். அப்புறம் எல்லாரையுமே உள்ளே கூப்பிட்டாங்க. உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டாங்க. 4 பேருமே உள்ளே போனோம். எல்லாருமே போய் உட்காந்தோம். ரொம்ப நாள் ஆசை அப்பாவுக்கு கொண்டு போய் இங்கே போய் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்தில் ஒரு தடவை போய் கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் வீட்டில் ஒரு தடவை செஞ்சோம். அப்புறம் மற்றபடி இங்கே உள்ளே நாங்கள் திருப்பவனம், இங்கே என்ன சிவன் கோயில் பெருசாக இருக்கோ அந்த சிவன் கோயிலில் நாங்கள் சுற்றி போயிட்டு வந்துடுவோம். இப்போ 4 பேருமே உட்கார வச்சு ஐயர் செய்ய வேண்டிய சடங்குகளை பூரா செஞ்சார்.
சவுண்டு வச்சுக்கோ.
நம்ம இருக்கும்போது தாய் தகப்பனை பார்க்குறது பாதி விஷயமா இருந்தாலும் அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம செய்யணும். நம்ம அவங்களுக்கு பிள்ளையாக பிறந்ததுக்கு நம்ம செய்கிற கடமை அது. நம்மளை இருக்கிறவங்க உயிரோடு இருந்தப்போ எப்படி நம்மளை பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி அவங்க இறந்ததுக்கப்புறமும் அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையுமே நம்ம செய்யணும். அது அவங்களுக்கு நம்ம செலுத்துகிற நன்றி கடன் மாதிரி. இப்போ இந்த வருஷம் தான் நாங்கள் 4 பேருமே உட்காந்து நாங்கள் செஞ்சுருக்கோம். மற்ற எல்லா வருஷமும் பார்த்திங்கன்னா தம்பியை மட்டும் உட்கார வச்சுருப்பாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நாங்கள் அக்கா தங்கச்சி 3 பேருமே உட்காந்துருந்தோம்.
மூர்த்தயே நமோ நமः.
தம்பி உட்காந்துருந்தான். மொத்தம் 4 பேருமே உட்காந்து செய்ய வேண்டிய காரியங்களை பூராமே நாங்கள் செஞ்சோம்.
சேர வேண்டியது அவங்களுக்கு
இந்த வருஷம்தான் எங்களுக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருந்தது.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயேதே சர்வ விக்னோபசாந்ததே சங்கீத பிராணாநாஜன்யாம் அமிர்தம் பிரம்மா பூர்வபஸ்வரோ பவः.
ஐயரும் நல்லா செஞ்சார். எங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக நல்லா எந்த குறையுமே இல்லாமல் செஞ்சார்.
இடது கை மேல வலது கை மேல, வலது பிறகு சொல்லுங்க. மமோ பாரத சமஸ்த துரித க்ஷயத்வார ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஸ்ரீவாணி சப்ரம்ம பிரசாத சித்தியர்த்தம் சிவசம்போ ஆக்னேய பிரவர்த மானஸ்ய ஆத்ய பிரம்மணாः தீயபரார்த்தே ஸ்வேதவராக கல்பே
நல்லா ஹோமம்லாம் வளர்த்து நல்லா இது பண்ணி அம்மா இறந்து அப்பா இருந்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு எல்லா காரியமுமே அப்பா செஞ்சுருவாங்க. இதை செய்யணும்டா அதை செய்யணும்டான்னு சொல்லி எங்களை ஞாபகப்படுத்தி விட்டு என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ அனைத்தையுமே செஞ்சுருவாங்க. அது மாதிரி நாங்கள் வந்து அப்பா இறந்ததுக்குலேருந்து இது வரைக்கும் நினைக்காத நாள் இல்லை. நாங்கள் செய்கிற விதிமுறைகள் எல்லாமே அவங்களுக்கு செஞ்சுருவோம்.
ஸ்வாஹா. பிராணாந்தா கணபதி ஹும் வாமஹே கவிங்கவேனா உபமஸ்ரவஸ்தமே ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனசண்வன்னோதுவசஜாதரக்த ஸ்வாஹா.
நம்மளுடைய கடமையை என்றைக்குமே நம்ம மறக்கக்கூடாது. அவங்க நமக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளை பெற்று வளர்த்து இவ்வளோ தொலைக்கு நம்மளை ஆளாக்கி உட்கார வைக்கிறதே பெரிய விஷயம்.
மே அசமானாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளோம் கங்கணபதயே பரவர சர்வஜனம் மே அசமானாய.
அதனால அவங்க என்ன செஞ்சாங்க நமக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த யோசனையில் இருந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அவங்க இறந்ததுக்கப்புறம் நம்ம செய்யாமல் விடக்கூடாது.
குடும்பத்தில் இறந்து போன முன்னோர்களை வேண்டிட்டு திரும்ப எல்லாம் எடுத்து அக்னியில
அது நமக்கு பாவமும் கூட. அதனால நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை வந்து நம்மளால் என்ன முடியுதோ, இங்கே தான் போய் செய்யணும்னு இல்லை, நம்மளால் என்ன முடியுதோ அந்த காரியங்களை நமக்கு வசதிக்கு தகுந்தாப்புல நம்ம
லோக சாம்ராஜாய வித்மஹே சுதசுந்தாய தீமஹே.
யாரு பேர
செஞ்சுக்கிறணும். ஆனால் வருஷம் வருஷம் அவங்களுக்கு செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சிடணும்.
பாரு எப்படி நடந்து போகுதுன்னு.
இப்போ ஐயர் எல்லா காரியங்களுமே செஞ்சு முடிச்சுட்டு போய் நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
போலீஸ்கார மாமா பாத்துட்டாரு மகாலட்சுமி. போலீஸ்கார மாமா பாத்துட்டாரு.
என்னால் கீழே இறங்கி எங்கேயும் போய் குளிக்க முடியாது அப்படிங்கிறதுனால குளிக்கிறதுக்கு பார்க்குறதுக்காண்டி பின்னால் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு பின்னால் போனோம் குளிக்கிறதுக்கு.
போகல.
அது போனால் போய்க்கிட்டே இருக்குது. போகிறோம் போகிறோம் போகிறோம்
முன்னால போயேன் பாப்பா ஆச்சி கூட.
போய்கிட்டே இருக்குது. குளிக்கிற இடம் இருக்கா இல்லையானே யோசனை பண்ணிக்கிட்டே போனோம். ஒரு வழியாக
என்ன எடுக்க சொன்னா நான் அதுகளை எடுத்துக்கிட்டு இருக்கேன்ல. அது எங்களை பின்னாடி நிறைய
அக்கா தான் வண்டியை தள்ளிக்கிட்டே வந்துச்சு. அப்புறம் கவி கொஞ்ச நேரம் தள்ளிக்கிட்டே வந்தா.
அமுக்கி தானே வச்சிருக்க.
தம்பி வந்து அந்த பிண்டத்தை கரைக்கிறதுக்காண்டி நீங்கள் கரைச்சிட்டு நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க.
வா.
அதனால் அவன் அங்கே போயிட்டான். நாங்கள் இங்கே போய் அருவியில் போய் குளிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதான் குளிக்கிறதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். போகிறோம் போகிறோம் போய்கிட்டே இருக்கோம்.
அது தெரியுது தெரியுது. வாங்க.
சரி, அதுவும் ஒரு ஜாலியாக தான் இருந்தது. எல்லாருமே போகிறது, பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே விளையாடிக்கிட்டே போனோம்.
ஏ ஆறு தான் இங்க எங்கன போய் குளிக்கிறது? நம்ம
ரொம்ப நேரமாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகிறதுக்கு நல்ல இடம், நல்ல நல்ல ஒரு ஜாலியாக இருந்தது போகிறதுக்கு.
வா.
அப்புறம் போய்கிட்டே இருந்தோம். திடீர்னு திரும்பி பார்த்தா தம்பி வந்து என் பக்கத்தில் நிற்கிறியான் தள்ளுறதுக்கு, வண்டி தள்ளுறதுக்கு. என்னடா வண்டி தள்ளுறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அவனே என் பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருந்தியான். அப்புறம் அடுத்து அவன் தான் பொறுப்பை ஏற்றுக்கிட்டியான்.
பையன் எங்க எடுத்துட்டு வரலையா? பட்டை கிட்டையோட ஒரு போட்டோ இது எடுப்போம்னு நினைச்சேன்.
அப்புறம் அங்கேயும் அவன் தான் என்னைய குளிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போனான். கூட்டிகிட்டு போய் அந்த சருகல்ல என்னால் இறங்க முடியலை. அப்படியே என்னைய தூக்கி கொண்டு அந்த தண்ணியில் உட்கார வச்சுட்டியா. கல் கில்லெல்லாம் பார்த்து எதுவும் இல்லாமல் நல்லா உட்காந்து வசதியாக குளிச்சுட்டு வர்ற மாதிரி என்னைய பார்த்து போய் உட்கார வச்சுட்டு அவனும் போய் குளிக்க போயிட்டியான்.
என்னத்த போடா.
அந்த தண்ணியிலையும் நல்லா ஒரு ஆட்டம் போட்டு நல்லா குளிச்சுட்டு ரொம்ப நேரம் சென்று தான் வெளியே வந்தோம்.
ஆ?
சுற்றி பார்க்க வேண்டிய இடம்னு நிறையா இருக்குன்னு ஒவ்வொரு இடத்துக்கா நம்ம போனால் தான் தெரியும் போல். போய் பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி. நான் எங்கேயுமே பெருசாக ஆசைப்பட மாட்டேன். எங்கே போகணும் அங்கே போகணும் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா நான் வீட்டுக்குள்ளேயே இருந்து பழக்கப்படுத்தனால எனக்கு வந்து போகிறதும் அவ்வளோ ஒரு விருப்பமாக இருக்காது.
திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்க.
வெளியே போனோம்னா ஓயாமல் பாத்ரூம் போகணும் கொள்ளணும் அப்படிங்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படின்றதுனால நான் எங்கேயுமே நான் போக மாட்டேன். பக்கத்தில் எங்கேயாவது கூப்பிட்டா நான் போய்க்கிருவேன். மற்றபடி தூரம் தொலைவு இந்த மாதிரிலாம் போக மாட்டேன். இப்போது கொஞ்ச நாளாக தான் கட்டாயப்படுத்தி வான்னு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ அந்த இதில் தான் நான் கூட்டிகிட்டு போவேன். இங்கே பாருங்கள், தங்கச்சி என்னைய குளிக்க ஊற்றிக்கிட்டு இருக்கா. தண்ணியை அள்ளி ஊற்றி ஊத்துறேன் ஊத்துறேன்னு என் காதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி விட்டா நல்லா காதுக்குள்ளே இன்னும் காது நல்லா வலிக்குது.
மகாலட்சுமி மூச்சு முட்டுது. மகாலட்சுமி
அப்புறம் அவங்க குளிக்க போயிட்டாங்க.
கட் பண்ணிடவா?
நான் ஒரு ஓரமாக உட்காந்து நான் பாட்டுக்கு பைய பைய குளிச்சுக்கிட்டு இருந்தேன்.
கட் பண்ணிடவா? எடுக்கவா?
ரொம்ப நேரம் குளிச்சு இந்த இடத்துல தான் ரொம்ப நேரம் வந்து அதிகமாக செலவானது. இந்த இடத்துல தான் எங்களுக்கு அதிகமாக செலவாச்சு. நல்லா தண்ணியில் நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது.
என் தம்பி அவன் மகளை கூட்டிகிட்டு அங்கிட்டு போயிட்டியான். அவன் அந்த பிள்ளைய குளிக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு. நானும் உட்காந்து தண்ணியில் உட்காந்து நான் பாட்டுக்கு விளாண்டுக்கிட்டு இருந்தேன். நல்லா குளிச்சாச்சு. தண்ணி அப்படி ஒன்றும் பயமுறுத்த மாதிரி போல் நல்லா அளவாக தான் ஓடுச்சு. நல்ல இதில் குளிக்கிறதுனால ஒன்றும் நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி தான் என்னைய கூப்பிட்டு போனாங்க. இல்லைன்னா நான் குற்றாலத்தில் குளித்ததோடு சரி போதும்னு சொல்லிட்டு தான் நான் உட்காந்துருந்தேன், குளிக்க மாட்டேன்னு சொல்லி. இங்கே வந்துட்டால் கண்டிப்பாக அதை புண்ணிய ஸ்தலம்ல இதில் நனைஞ்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி என்னைய வற்புறுத்தி கூட்டிகிட்டு போய் தண்ணிக்குள்ளே அமுக்கிட்டாங்க என்னைய. 3 பேரும் சேர்ந்து நல்ல ஒரு விளையாட்டுத்தனமாக இருந்தது. தண்ணிக்குள்ளே பிடிச்சி முங்கி எந்திரிச்சு விளையாடுறதுலாம் ஒரு மாதிரியா இருந்தது. அது ஒரு சந்தோஷமாக தான் இருந்தது. எப்படி ஒரு குளியலாக இருக்குது பாருங்கள். அப்புறம் போதும்னு சொல்லி தண்ணியை விட்டு வெளியே எழுந்துச்சி வந்துட்டோம். அங்கேயும் உட்கார முடியல. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. சரி குளித்த வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு அப்படியே மேலே ஏறி வந்துட்டு பைய பையன் நான் தான் சகதியாக தான் இருந்தது. சரி ஏறி வரணுமே அப்படின்றதுக்காண்டி குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். அங்கனே ஒரு ரூமில் கேட்டு எல்லாருமே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சாப்பிட உட்காந்தோம். வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு போயிருந்தோம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லி தக்காளி சட்னி தான் கொண்டு வந்திருந்தோம். அக்கா பார்த்தீங்கன்னா தயிர் சோறு புளிச்சோறு தான் கிண்டி கொண்டு வந்துருந்துச்சு. சரி கோயில்லையே உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அன்னதானமும் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் செஞ்சு கொண்டு வந்திருந்தோம். சரி அதையும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். காலையில் சாப்பிடவே மணி 12:30 மணி ஆயிடுச்சு காலை சாப்பாடு சாப்பிடவே. சரி சாப்பிட்டு நம்ம போய் கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த அங்கிட்டு தான் கொண்டு போய் தம்பி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தான்.
நானும் போனேன். ரெண்டு பேருமே சேர்ந்து தான் அந்த அன்னதானத்தை கொடுத்தோம்.
பாப்பா பாப்பா தள்ளிக்கடாமா அம்மா பாப்பா.
எல்லாருமே வாங்கினாங்க. ஒரு நிமிஷத்தில் வாங்குவாங்களா என்னான்னு ஒரு யோசனையிலேயே நான் கொடுத்தேன். அது பார்த்தோம்னா கொடுத்த உடனே எல்லாருமே வாங்கி சாப்பிட்டாங்க. மனசு ரொம்ப திருப்தியாக இருந்தது. எப்பயுமே இந்த எந்த வருஷ வருஷம் திதிக்கு எங்களால் என்ன முடியுதோ அதை செஞ்சு அன்னதானமாக கொண்டு போய் கொடுத்துருவோம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இதாக செஞ்சு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அக்கா செஞ்சுட்டு வந்துருச்சு. தயிர் சாதமும் புளி சாதமும் அது வீட்டில் ரெடி பண்ணி கொண்டு வந்துருச்சு. நாங்கள் இந்த வட்டம் எதுவும் செய்யலை. சரி, அன்னதானத்தை நல்லபடியாக கொடுத்துட்டு கோயிலுக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே கிளம்பிட்டோம். இவ்வளோ தொலைக்கு வந்துட்டு சாமி கும்பிடாம போக முடியாதுன்ட்டு உள்ளே கோயிலுக்குள்ளே போவோம்னு அன்னதானம் கொடுத்ததுக்கப்புறமும் நிறையா பேர் வந்து கேட்டாங்க. திருப்பி எங்கிட்ட கொடுக்குறதுக்கு எதுவுமே இல்லை. சரி, இந்த வட்டம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வந்திருக்கோம், அடுத்த வட்டம் நம்ம இங்கே வந்தே செஞ்சு எல்லாத்துக்குமே அன்னதானத்தை போடுவோம்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். நம்ம கொடுக்குறத வந்து அவங்க வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னு நம்ம நினைக்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யாரும் யார் வீட்லேயும் எதுவுமே இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கொடுக்குறத மொதல் வாங்கணுமே, கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு சந்தோஷம். ஒரு வழியாக அன்னதானத்தை கொடுத்துட்டு கோயிலுக்குள்ளே கிளம்பிட்டோம். விளக்கு போட சொல்லியிருந்தாங்க. 4 எல்லாருமே போய் சாமிக்கு விளக்கு போட்டோம். என் தங்கச்சி, நான், ரவி எல்லாருமே வந்து விளக்கு போட்டோம். விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம். விளக்கு போட்டு நல்லா கோயிலுக்குள்ளேயும் நல்லா தரிசனம் சாமியை பார்க்குறதுக்கு.
இப்படி தள்ளிக்கா.
கோயிலுக்குள்ளே ஃபோன் இதுகள்லாம் கொண்டு வரக்கூடாதுன்ட்டாங்க. தெரியாமல் தான் உள்ளே கொண்டு போனோம். பாப்பா அங்கே வந்து என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா. எங்கே போ மற்ற, எங்கே போ மற்றன்னு அது வாட்டுக்கு என்னைய உருட்டிக்கிட்டே போச்சு. எங்கிட்டாவது என்னைய உருட்டிட்டு போ அப்படின்ட்டு நான் அதை கூப்பிட்டு நம்ம போனால் சந்தோஷம் தானே. அது என்னைய உருட்டி கூட்டிக்கிட்டே போச்சு.
சரி அப்படின்ட்டு வெளியே வந்து ஒரு நல்ல கடையாக பார்த்து சாப்பாடு வாங்கி எல்லாருமே சாப்பிட்டு, ஒரு கோயில் பக்கத்துலேயே ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயிலில் போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, அந்த கோயில் பார்க்குறதுக்கே அமைதியாக இருந்தது. வர்ற வழியில தான் இருந்துச்சு அந்த கோயில். அங்கேயே சாப்பாடை வாங்கி எல்லாருமே சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம்.
ஆன்ல தான் இருக்கு.
அந்த கோயிலில் உட்காந்துருந்தோம். அந்த கோயிலில் உட்காந்துருந்தது அவ்வளோ ஒரு மனசு அமைதியாக இருந்தது. திருப்பி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நல்லபடியாக அப்பாவுக்கு திதி கொடுத்து முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.